Hi friends, welcome to cinima vettai. நடிகர் vishal இது இதுவரைக்கும் நடித்திருக்கும் திரைப்படங்களை பற்றி பார்ப்போம். நடிகர் vishal நடித்த முதல் திரைப்படம் செல்லமே, ரெண்டாயிரத்தி நான்கில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இரண்டாவது திரைப்படம் சண்டக்கோழி, ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மூன்றாவது திரைப்படம் திமிரு, ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த படம் வெளிவந்திருக்கு. நான்காவது திரைப்படம் சிலப்பதிகாரம், ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஐந்தாவது திரைப்படம் தாமிரபரணி, ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆறாவது திரைப்படம் மலைக்கோட்டை, இந்த படமும் ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏழாவது திரைப்படம் சத்யம், இந்த படம் ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆயிருக்கு. எட்டாவது திரைப்படம் தோரணை, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன்பதாவது திரைப்படம் தீராத விளையாட்டு பிள்ளை, ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பத்தாவது திரைப்படம் அவன் இவன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினொன்றாவது திரைப்படம் வெடி, இந்த படமும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிலீஸ் ஆயிருக்கு. பனிரெண்டாவது திரைப்படம் சமர், ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதிமூன்றாவது திரைப்படம் பட்டத்து யானை, இந்த படமும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினான்காவது திரைப்படம் பாண்டிய நாடு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினைந்தாவது திரைப்படம் நான் சிகப்பு மனிதன், ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினாறாவது திரைப்படம் பூஜை, ரெண்டாயிரத்தி பதினான்கில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினேழாவது திரைப்படம் அம்பல, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினெட்டாவது திரைப்படம் பாயும் புலி, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பத்தொன்பதாவது திரைப்படம் கதகளி, ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபதாவது திரைப்படம் மருது, ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி ஓராவது திரைப்படம் கத்தி சண்டை, ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி இரண்டாவது திரைப்படம் துப்பறிவாளன், ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி மூன்றாவது திரைப்படம் வில்லன், ரெண்டாயிரத்தி பதினேழில் மலையாளத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி நான்காவது திரைப்படம் இரும்பு திரை, இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் சண்டைக்கோழி பார்ட் டூ, இந்த படமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி ஆறாவது திரைப்படம் அயோக்யா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி ஏழாவது திரைப்படம் ஆக்ஷன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி எட்டாவது திரைப்படம் சக்ரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி ஒன்பதாவது திரைப்படம் எனிமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. முப்பதாவது திரைப்படம் வீரமே வாகை சூடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. முப்பத்தி ஒன்றாவது திரைப்படம் லத்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. முப்பத்தி இரண்டாவது திரைப்படம் மார்க் ஆண்டனி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. முப்பத்தி மூன்றாவது திரைப்படம் ரத்னம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு.